கைரேகை பாருங்க. இவருக்கு இந்த இருதய ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் இடையில கேப் இருக்கு பாருங்க. இந்த இடைவெளியில் சொல்லக்கூடிய அமைப்பு அந்த காலகட்டங்கிறது இவருக்கு ஒரு 39 ஏஜ்ன்ற மாதிரி ரீச் பண்ணுவாங்க. தொழில் ரீதியான விஷயங்களை பெரிய அளவில் வளர்ச்சிகளை நோக்கி இவங்க வந்து பயணிப்பாங்க. நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்புல இவர் விதிரேகை எந்த அளவுக்கு லென்த்தாக பயணிக்குதோ, இப்போ இவர் கைரேகை பற்றி பார்க்கும்போது ஒரு 39 வயசுல விதிரேகை ஸ்டார்ட் ஆகுது. அதோட இம்பாக்ட் இவருக்கு 58 வயசு வரைக்கும் கண்டினியூவாக பயணிக்கிறனால அந்த காலகட்டம் வரைக்கும் இவர் வந்து நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்பு. அப்போ இருதய ரேகை புத்தி ரேகை இடையில எந்த அளவுக்கு இடைவெளி இருக்கோ அந்த அளவுக்கு ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களை நல்ல ஒரு வளர்ச்சிகள் பெறுவாங்க. அதே நிலைப்படி பார்க்கும்போது இவருக்கு ஏ ஷேப் வடிவங்கள் வந்து பாருங்க. புத்தி ரேகையும் ஆயில் ரேகையும் இடையில இவருக்கு வந்து இந்த புதன் ரேகை கனெக்ட் ஆகுது பாருங்க. அந்த ரேகை கனெக்ட் ஆகக்கூடிய இடத்துல இவருக்கு வந்து ஏ வடிவமான மார்க் வருது. அப்ப இந்த மாதிரி நபர்கள் 39 வயசுல பெரிய அளவுல ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களை, தொழில் ரீதியான விஷயங்களை அதிகப்படியான வளர்ச்சிகளை நோக்கி பயணிப்பாங்க. ரொம்ப உண்மையா இருப்பாங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் சொல்லக்கூடிய அமைப்பு இவங்களாம். மற்றவங்களை ஏமாற்ற மாட்டாங்க. இந்த மாதிரி நபரை நம்பி நம்ம அவங்களுக்கு ஒரு முக்கியமான பொறுப்போ அவங்கள நம்பி நம்ம சில காரியங்களை ஈடுபட்டாலும் அதில் வந்து பின் வாங்க மாட்டாங்க. அதை சக்ஸஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய நபர்கள் கைரேகைகளை இந்த மாதிரி இருதய ரேகை சொல்லக்கூடியது குருமேடுக்கும் சனீஸ்வரமேடுக்கும் இடையில இருக்குது ஒரு குடுப்பனை சொல்லக்கூடிய அமைப்பு. நல்ல ஒரு மனிதர், நல்ல ஒரு தொழில் ரீதியான விஷயங்களை சக்ஸஸ் பண்ணக்கூடிய கைரேகை.